குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ராகி வடையில் ஃபைபரும் அதிகம், கால்சியமும் அதிகம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கணக்கே இல்லாமல் உள்ளே போயிட்டே இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் லைக் பட்டனை ஹிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாமா? இப்போ ஒரு கப்பு முளைக்கட்டின ராகி மாவு எடுத்துக்கோங்க. அரை கப்பு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. அப்படியே கொடுத்தா பசங்க சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. ஸோ அயன் அதிகமாக இருக்கிற முருங்கைக்கீரை அட்லீஸ்ட் இந்த மாதிரியாவது இன்க்ளூட் பண்ணலாம்ல. இப்போ அரை கப்பு வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் இந்த சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரணத்தன்மை நல்லா அதிகப்படுத்தும் இந்த சீரகம். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மூணு டீஸ்பூன் மட்டும் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு மூணு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சி இதை எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிருக்கிற மோ இதோட பதம் வந்து இப்படி இருக்கணும். வந்ததுக்கப்புறம் அந்த அரைச்ச பவுடர் கூட இந்த ராகி மாவையும் போட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப்பு முளை கட்டின ராகி மாவு கூட முக்கால் கப்பு தண்ணீர் ஆட் பண்ணி கொஞ்சம் ஈரப்பதத்தில் இருக்கிற மாதிரி நல்லா ஈவனாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணுங்கள். ஒரே வாட்டி தண்ணி ஆட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா வடை தட்டுறதுக்கு வராது. அது இல்லாமல் எண்ணெய் வந்து நிறையா குடிச்சிரும். ஸோ அதனால் சப்பாத்தி மாவு பதத்துக்கு அதை விட கொஞ்சம் வந்து இலகுன தன்மையில் இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் இந்த வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. இதை வந்து நம்ம அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஊற வைக்கும்போது அதோட ஈரத்தன்மையெல்லாம் வந்து உறிஞ்சிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஈரப்பதத்தில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து மாவு கலக்கிக்கோங்க. கிட்டத்தட்ட பதம் வந்து எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போது அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாவு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஈரத்தன்மைலாம் உறிஞ்சி இப்போ பாருங்கள் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ ஆனதுக்கப்புறம் மாவை வந்து ரவுண்டு ஷேப்பில் பால்ஸ் மாதிரி ரவுண்ட் அப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் செக்ரிகேட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வடை டக்கு டக்குன்னு ஈஸியாக போட்டு முடிச்சிடலாம். ரொம்ப நேரம்லாம் கிச்சனில் இருக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் வராது. அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் மோஸ்ட்லி வடை பண்ணும்போது அயன் பேனில் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ நான் எல்லா ராகி மாவையும் ஃபஸ்ட்டு பால்ஸாக வந்து திரட்டி வ ஒரு பிளேட்டில் செக்ரிகேட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ பட்டர் ஷீட்டோ அப்படி இல்லைன்னா வாழை இலையோ அப்படி இல்லைன்னா பால் கவரோ எது இருந்தாலும் தண்ணி தடவிட்டு இந்த மாதிரி பதத்துக்கு மெலீஸாக தட்டிக்கோங்க. கார்னரில் கிராக்ஸ் இருந்துச்சுன்னா லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து மீடியம் ஷேப்பில் வந்ததுக்கப்புறம் வடையை இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் ஆயில் வந்து நல்லா மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் போட்டுட்டு இருந்துட்டு வடையை ஆட் பண்ணிட்டிங்கன்னா உள்ளே வந்து வேகாமல் வெளியே வந்து வெந்திருக்கும், கருகி போயிடும். சில டைமில் டார்க் ப்ரௌன் ஆகிடும். ஸோ ஆயில் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது. மிதமான சூட்டில் இருக்கும்போது கை வச்சா கொஞ்சம் ஆவி வர மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு வடையை உள்ளே இறக்கி நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் இருந்துச்சுன்னா கூட போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளேயும் வந்து மாவு நல்லா வெந்திருக்கும். இப்போ இது வந்து ப்ராப்பராக குக் ஆகிடுச்சு நம்மளுக்கு எப்படி தெரியணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, போட்ட உடனே இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் கொத கொதப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இப்போது இது வந்து குக் ஆகிடுச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும்னா இந்த மாதிரி க கொத கொதப்பு தன்மை அடங்கி நுரை வந்து கம்மியாயிடும். ஸோ அதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போது வந்து ஒன்று ஒன்றா நான் வந்து எடுத்து விடுறேன். ஏன்னா வந்து நம்ம ஆயில் போடும்போது ஒன்று ஒன்றா மாவு வடை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ அதை மெதுவாக வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒன்று ஒன்றா வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி வடை குக்காயிருக்கும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் ஆட் பண்ணிவிட்டு அதில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சாவே போதும். அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் இருக்கிறது கூட அழகாக அது வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி நான் ஒரு ஈடு போட்டு எடுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வச்சுட்டேன். அதிகமாக அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈடும் போட்டுட்டு மாவை வந்து இதே மாதிரி மெலிசாக தட்டி ஒரு ஒரு வடையாக உள்ளே இறக்கி நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் இதே மாதிரி வேக விடுங்க. அந்த காலத்தில் எங்கள் ஊருக்கு போனால் எங்கள் பாட்டி இந்த மாதிரி மண் சட்டியில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் சுடுவாங்க வடை. என்ன டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க போட்டுகிட்டே இருப்பாங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டே இருப்போம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பாட்டி எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, நான் ஒரு அஞ்சு நாள் சாப்பிட்டுட்டேன் பாட்டி, நான் எதில் என்ன இருக்குது கணக்கு, சாப்பிட்டு எங்கே போகிற எங்கே வர அப்படின்வாங்க. இந்த மாதிரி உங்கள் பாட்டி எங் யாராவது சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, என் சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் வேல்யூபிள். ஸோ ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. பார்த்துட்டு குழந்தைங்களுக்கும் கொடுத்து நீங்களும் ஹெல்த்தியாக இருங்க. பிடிச்சி.